நாட்டை சூழ உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகளில் மற்றும் நிலப்பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் Red alert சிவப்பு எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று மாலை ஆறு மணி அளவில் வெளியிடப்பட்டுள்ளதுடன் பொதுமக்களை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணி மணியளவில் புயலாக உருவெடுத்து திருகோணமலைக்கு கிழக்கே முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன்துறைக்கு வடக்கே இருநூற்றி இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது புயலாக வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நாளை முப்பதாம் தேதி தமிழக கடற்கரையை நோக்கி நகர அதிக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் வானிலையில் இந்த அமைப்பின் தாக்கம் இன்றைய தினத்துக்கு பின்னர் படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் காலி, மாத்தறை, மாத்தளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இரவு நேரங்களில் பரவலான மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, கிழக்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னலால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நாளை பிற்பகலுக்கு பிறகு சரியாக இது கரை கடக்கக்கூடிய திசையை நோக்கி நகரலாம், கரையை தொடலாம் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க.
தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்யக்கூடும்.